Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நீங்கள் யூஸ் பண்ணுற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், யூடியூப் அல்லது கூகுள் க்ரோம் இந்த மாதிரியான சோஷியல் மீடியா ஆப்பில் வந்து நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு க்ரோம் ப்ரௌசரில் வந்து உங்களுக்கு தேவையான ஒரு புக்கை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ண போகிறீங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த புக் டீட்டெயிலை வந்து நீங்கள் பார்க்கணுன்றதுக்காக சர்ச் பண்ணி பார்த்துக்கொள்கிறீங்க அப்படின்னு சொன்னால், இந்த நீங்கள் கூகுள் க்ரோமில் சர்ச் பண்ணி பார்க்குற புக் டீட்டெயிலை வந்து நீங்கள் பார்த்து முடித்த அப்புறம் நீங்கள் அதை பேக் பண்ணிவிட்டு ஃபேஸ்புக் அப்படி இல்லைன்னு சொன்னால் யூடியூப் ஓப்பன் பண்ணாலும் நீங்கள் க்ரோம் ப்ரௌசரில் வந்து சர்ச் பண்ண புக் டீட்டெயில்ஸில் அது வந்து நீங்கள் இந்த ஃபேஸ்புக்காக இருக்கலாம் அல்லது யூடியூப்பாக இருக்கலாம், இந்த மாதிரியான வெப்சைட் ஓப்பன் பண்ணும்போது அந்த புக் டீட்டெயில் என்ன செய்யும்னு சொன்னால் இதில் வந்து ஷோ ஆகும். இது எப்படி உங்களோட டேட்டாவை கலெக்ட் பண்ணி நீங்கள் ஒரு புக்கை வந்து தேடிக்கொண்டிருக்கீங்க அல்லது புக் டீட்டெயிலை வந்து நீங்கள் சர்ச் பண்ணி கொண்டிருக்கீங்க, எப்படி நீங்கள் வந்து சர்ச் பண்ணுற புக் டீட்டெயிலை வந்து அவங்க அந்த டேட்டாவை கலெக்ட் பண்ணி இன்னொரு வெப்சைட்டில் கூட நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது அதை அந்த டீட்டெயிலை வந்து அவங்க எப்படி அதில் வந்து கலெக்ட் பண்ணி போடுறாங்க, இந்த மாதிரியான டேட்டாவை பர்சனல் டேட்டாவை எப்படி கலெக்ட் பண்ணுறாங்க, அதிலிருந்து நீங்கள் எப்படி வந்து சேஃப்டியாக உங்களோட வெப்சைட்டுகளை வந்து சோஷியல் மீடியாக்குள்ளே யூஸ் பண்ணுறது அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வியூவர்ஸாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு பெஸ்ட்டு உங்கள் மொபைலில் உள்ள Setting ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் கூகுள் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். கிளிக் பண்ணதும் இதில் உங்களோட கூகுள் அக்கௌண்ட்ற லோகோவை வந்து கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். கிளிக் பண்ணது நெக்ஸ்ட் பேஜில் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். மேனேஜ் your Google account அப்படின்னு சொல்லி ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி வரும். இதை வந்து சைட்டில் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னு சொன்னால் டேட்டா அண்ட் ப்ரைவேசி அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த உங்களோட மொபைலில் வந்து Setting ஓப்பன் பண்ணி இந்த ஆப்ஷன் வரல அப்படின்னு சொன்னால் இதை வந்து இன்னொரு மெத்தட்லேயும் செய்யலாம். இதை பேக் பண்ணிவிட்டு உங்களோட மெயில் ஐடியை ஓப்பன் பண்ணுங்கள். அதாவது ஜிமெயிலாக இருக்கலாம், இமெயிலாக இருக்கலாம். அந்த ஆப்ஷனை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்கள். இதில் வந்து உங்களோட ப்ரொஃபைலை கிளிக் பண்ணி இதில் மேனேஜ் your Google account அப்படின்னு சொல்லி ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி அந்த ஆப்ஷனுக்குள்ளே டைரெக்டாக வந்து சேரும். இதில் வந்து நீங்கள் மேலே உள்ள டேட்டா அண்ட் ப்ரைவேசி அப்படின்னு சொல்லி ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி வரும். இதை வந்து ஸ்க்ரோல் பண்ணிக்கொள்ளுங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் my add centre அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது, அதை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நெக்ஸ்ட் பேஜில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட டீட்டெயில்ஸில் வந்து இதில் வந்து சேவ் ஆகி இருந்திருக்கும். இதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேல் ஆப்ஷனில் வந்து பர்சனல் ஆட் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் கொடுத்து அது வந்து 1ல் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இதில் லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆஃப் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது, அதை கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பர்சனல் ஆட் வந்து ஆஃப் ஆயிரும். அதாவது உங்களோட பர்சனலான டேட்டாவை கலெக்ட் பண்ணுறதை வந்து நீங்கள் வந்து இதை ஆஃப் பண்ணிக்கொள்ள முடியும். இந்த ஆப்ஷனை நீங்கள் ஃபாலோ பண்ணி செய்தீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு வெப்சைட்டில் வந்து என்ன தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலும் இன்னொரு வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் போகும்போது அந்த வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் என்ன பார்த்தீங்க அப்படின்ற டீட்டெயில் எதுக்குமே வராது. நீங்கள் தேவையான டீட்டெயிலை வந்து எந்த ஒரு வெப்சைட்லேயும் பார்த்துக்கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த மாதிரியான வீடியோ உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி ஆண்ட்ராய்ட் சம்மந்தமான வீடியோக்கள் நம்ம சேனலில் எக்கச்சக்கமாக இருக்குது. உங்களுக்கு தேவையான வீடியோவை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கொள்ள முடியும்.